அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி கேட்பீராக. சுனிதாவின் அரசியல் பயணம் விரைவில் முடிவுக்கு வரும், சிசோடியா. சுனிதா கெஜ்ரிவாலின் அரசியல் பயணம் விரைவில் முடிவுக்கு வரும் என Manish Sisodia தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் உள்ள நிலையில் கடந்த வாரம் உச்ச நீதிமன்றத்தால் ஜாமீன் பெற்ற Manish Sisodia திஹார் சிறையிலிருந்து வெளியே வந்தார். ஆம் ஆத்மி தலைமையகத்தில் செய்தியாளர்களுடன் சந்திப்பில் அவர் பேசியது. கலால் கொள்கை வழக்கு தொடர்பாக கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னில் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட பிறகு சுனிதா அவருக்கும் கட்சிக்கும் இடையே ஒரு பாலமாக பணியாற்றினார். மேலும் தில்லி, குஜராத் மற்றும் ஹரியானாவில் மக்களவை தேர்தலுக்கான ஆம் ஆத்மியின் பிரச்சாரத்திலும் முக்கிய பங்கு வகித்தார். தான் சிறையிலிருந்த போது கட்சி எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை அடுத்து உண்மையில் என்ன நடக்கும் என்பதையும் அறிந்திருந்தா இருந்ததாக அவர் கூறினார். டிவியை பார்க்கும்போது மொத்த கட்சியும் போய்விட்டது போலவும் எல்லா தலைவர்களும் ஓரிடத்தில் இருப்பதாகவும் சுனிதா கெஜ்ரிவால் முதல்வராக போகிறார் என்றும் அவரது பதவி பிரமாணம் மட்டும் எஞ்சியிருந்தது என்றும் தோன்றியது. அப்படிதான் கணிப்புகள் வெளிவந்தன. சுனிதா கெஜ்ரிவால் நன்கு படித்தவர், நன்னடத்தை மற்றும் அனுபவமுள்ள பெண். நெருக்கடி நேரத்தில் கட்சிக்கு அவர் தேவை. தனது போராளி கணவர் சிறையில் அடைக்கப்பட்ட நேரத்தில் கட்சிக்கு மக்களை சென்றடையக்கூடிய ஒருவர் தேவைப்பட்டார். மேலும் அவர் கெஜ்ரிவாலின் நம்பகரமான உணர்ச்சிகரமானவராக மாறினார். கடந்த மார்ச் மாதம் சுனிதா கெஜ்ரிவால் ராம்லீலா மைதானத்தில் இந்தியர் இந்தியா கூட்டணியின் பேரணியில் உரையாற்றினார்.
ஏப்ரலில் ராஞ்சி பேரணியில் கலந்து கொண்டார். தொலைக்காட்சியில் சுனிதா பேசுவதை பார்த்து நான் மிகவும் அதிசய அதிசயித்து போனேன். சிறையில் இருக்கும் தனது கணவரின் போராட்ட குணத்தை மிகவும் நேர்த்தியாக மக்களுக்கு எடுத்துரைத்ததை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். சுனிதா கெஜ்ரிவாலின் எதிர்கால அரசியல் பற்றி கேட்டபோது, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்தவுடன் இந்த அரசியல் பயணம் முடிவுக்கு வரலாம் என்று அவர் கூறினார்.